السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد اللہ فلا مضل له ومن فلا هادی له ان لا اله الا الله وحده لا شريك ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد آمد باللہ <سؤال> من الشیطان و بسم اللہ الرحمن الرحیم لم تنار برر حتی تنفقو من ما حبور وما تنفقو من شید فہم اللہ بہی علیہ انسواللہ صلی اللہ علیہ وسلم اللہ مات الانسان ان قطاع انہو عملو اللہ بن فلات اللہ من صلی اللہ جاریہ او جب انتہا ہو او اور لب صالحم یذکوروا او كما قال علی الصلاۃ والسلام صلی اللہ تعالی علیہ وسلم صلی اللہ تعالی علیہ وسلم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العلیم الحکیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی يفقهوا قولی

நபிமார்கள் வலிமார்கள் ஷகீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீண்டும் இஸ்லாமியர்கள் மீது என்றென்றும் ஆமீன் பிறப்பிற்கும் பெருமதிப்பிற்கும் அவராக நிலையார்களே தமிழினாய் சூலமாகி சலமாக உரைவு செல்ல முறையில் சொல்வார்கள் மாத்தல் இன்சான் அனுபவலும் இல்லாமல் ஒரு மனிதன் இறந்து போனால் மூன்று விஷயங்கள் மட்டுமே அவனுடன் செல்லும் மற்றவை அனைத்தும் அவனுடைய மோக்கோடு நின்று போகும் அதில் ஒன்று சதக்கத்தின் ஜாரியா அவன் இறந்த பிறகும் அவனுடைய பெயரில் வரவு வைக்கப்படுகிற அவன் உயிரோடு இருந்த காலத்தில் அவன் செய்த தொடர்படியாக நன்மைகளை கொண்டு வருகிற சதக்காமல் இரண்டு இவன் பிறருக்கு கற்றுக் கொடுத்த கல்வி இவன் கற்றுக் கொடுத்த கல்வியால் ஞானத்தால் யாரெல்லாம் அமை செய்வார்களோ யாரெல்லாம் அந்த கல்வியினுடைய நேர்வடியை பெறுவார்களோ அவர்கள் இருக்கும் வரை இவனுக்குண்டான நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அவர் இறந்த பிறகும் மூன்றாவது அவ் வலதும் சாதுவும் எதுகூலவும் இறந்து போன இவருக்காக துவா செய்கிற குழந்தை இந்த மூன்றும் தான் நீங்கள் இந்த உலகத்தில் விட்டு செல்கிற செல்வர்கள் மற்றவை அனைத்தும் மனிதனை விட்டு அழிந்து போகும் மனிதன் அனைத்தையும் விட்டுவிட்டுத்தான் செல்ல போகிறோம் ஆனால் சேர்க்கிற சொத்துக்களில் சிறந்த சொத்து நாம் சேர்த்து வைக்கிற நம்முடைய பொருளாதாரத்தில் சிறந்த பொருளாதாரம் சதக்கத்தின் ஜாதியா என்று சொல்லப்படுகிற பிறகும் தொடர்படியாக நமக்கு வந்து சேருகிற சதக்காக்கள் தர்மங்கள் முதல் தர்வரசனம் நந்தானில் பெறுற நீங்கள் விரும்புகிற பொருளை சதக்கா செய்யாத வரை உண்மையான முன்மீனாக முடியாது என்றால் அல்லாஜ தஷானு தாலா நீங்கள் உண்மையான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது நந்தனாக பெறுற ஹத்தா நீங்கள் விரும்புகிற பொருளை நீங்கள் பிறருக்காக கொடுத்து பழக வேண்டும் அப்போதுதான் நீங்கள் உண்மையான நன்மையை பெற்றுக் முடியும் என்கிற அந்த இறங்கிய போது அபு கல்யா ரவி அல்லாவுக்கு அது அனுகு கருமருல்லாஹி சல்லா சமத்தில் வந்து சொல்வார்கள் யார சூர் அல்லா எனக்கு எத்தனையோ பிரேரித்தம் தோட்டங்கள் இருந்தாலும் கூட மைரஹா என்கிற இந்த தோட்டம் தான் எனக்கு மிகவும் பிடியமானது மிகவும் பிடித்தமானது இதை தானம் செய்தால்தான் இதை தர்மம் செய்தால்தான் நான் உண்மையான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் அதற்கும் நான் தயார் அல்லாஹுக்காக என்னுடைய பைரஹா என்கிற தோட்டத்தை அல்லாவுடைய பாதையில் நான் வப்பு செய்கிறேன் அல்லாஹுக்காக தர்மம் செய்கிறேன் என்று அபூ தல்ஹா யல்லாத்தாரா அவர்கள் தமிழ் நாயகர் சூருவாகி சல்லா முறை செல்வார்கள் சொன்னது மட்டுமல்ல அபு தலஹா அதி அல்லா தலாவுடைய குடும்பம் பைரஹா தோட்டத்துக்குள் தான் வீடு இருக்கிறது தோட்டத்துக்குள் செல்லாமலே வெளியில் நின்று கொண்டே தன் மனைவியை அழைக்கிறார் அபு தலஹா அதி அல்லாவு தலா இந்த தோட்டத்தை நான் அல்லாவுக்காக வக்கு செய்துவிட்டேன் விட்டேன் அல்லாவுக்காக நான் கொடுத்து விட்டேன் இனி இந்த தோட்டத்தினுடைய எந்த லாப நஷ்டங்களிலும் விதமான சுகத்தையும் அனுபவிக்கலாம் நாம் நமக்கு உரிமை இல்லை எனவே உள்ள வரல வெளிய வந்து கூப்பிட மனைவி கொஞ்சம் கூட யோசிக்காமல் கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு பைரகாவனுடைய பிடித்தமான அந்த தோற்றத்தை விட்டு வெளியில் வந்த நிகழ்வை வரலாறு சொல்கிறது இப்படி தான் மறுமைக்காக வாழுகிற நாம் இந்த உலகம் துச்சம் இந்த உலகத்தில் எதுவும் நமக்கு நிரந்தரமற்றது என்பதை நம்பி இருக்கிறனா நாமும் நம்முடைய முன்னோர்களும் தங்களால் இயன்ற மட்டும் எந்த அளவு தங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய சதக்கத்தில் ஜாரியாக தான் இறந்த பிறரும் தனக்கு வந்து சேர வேண்டிய சதக்காவாக லட்சம் கோடிகளை தொடுகிற வகுப்பு சொத்துக்களை இந்திய திருநாட்டில் நிறைவேற்றி சென்றிருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் தன்னுடைய சதபத்தில் ஜாரியாவை எதிர்பார் தொடர்படியான தர்மம் நமக்கு வர வேண்டும் என்கிற ஆசையோடு செய்தவைகள் அவை ஆனால் இன்று வக்ஃபனுடைய நோக்கம் கெட்டு போய் வக்பனுடைய சொத்துக்களை பிறர் கையாள்வதை காட்டிலும் பிறர் ஆக்கிரமிப்பு செய்வதை காட்டிலும் அதிகமாக சூழல் தான் இந்த கலிமாவை சொல்லி ஐவேலி தொழக்கூடிய தொழுகையாளியாக இருக்கிற பல ஹஜ்ஜுகளையும் பல செய்து செய்திருக்கிற நல்லவர்கள் ஆக்கிரமிப்பு செய்வதுதான் அதிகமாக இருக்கிறது பாதுகாக்க வேண்டும் இந்துக்களில் ஒரு வாசகம் உண்டு சிவன் சொத்து குல நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க கடவுளுடைய சொத்துல கை வச்சா இறைவனுடைய சொத்துல கை வச்சா அது நம்மை மட்டும் நாசமாக்காது நம்முடைய வாழையடை வாழையாக நம் குலத்தையே நாசமாக்கும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு இஸ்லாமை பொறுத்தவரை அது யதார்த்தமான வார்த்தை நாயகன் சல்லு அலீவசல்ல அவர்களோடு போரில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி அவர் விட்டார் ஒரு ஷஹீதை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது விகல்நாயகன் சல்லு அலீவசல்ல அவர்கள் அந்த ஷஹீதனுடைய கபருக்கு அருகில் செல்கிறார்கள் அவர் அங்கே வேதனை செய்யப்படுவதை பார்க்கிறார் வீசல்லாம் அதை செல்ல பார்த்து விட்டு அவருடைய வீட்டுக்கு ஆள் அனுப்புறார் ஆள் அனுப்பி அவருடைய மனைவிட்ட கேட்டு விடுறாங்க இவருடைய நடவடிக்கைகள்லாம் இப்படி ஷஹீத் ஆயிட்டாரு அது ஓகே மத்தபடி இவருடைய நடவடிக்கைகள்லாம் என்ன என்று சொல்ல ஆலை சில அவர்கள் கேட்டு விடுறாங்க ரொம்ப நல்லவர் நல்ல தொழுகையாளி நல்ல இபாதத்தாளி அப்படி செய்வார் இப்படி செய்வார் அவ்வளவு சொன்னாங்க சரி ஏதாவது போர் போர்க்களத்திலிருந்து ஏதாவது எடுத்துட்டு வந்ததோ அல்லது பள்ளியிலிருந்து ஏதாவது எடுத்து அப்படி ஏதாவது உண்டா ஒரே ஒரு தடவை ஒரு போர்க்களத்திலிருந்து ஒரு பொருளை கொண்டு வந்து தந்தாரு அது அவருக்குண்டான பங்கல்ல அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய பங்கல்ல போர்க்களத்துல அது அனிமத்தா எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரு கொடுத்துடணும் சல்லல்லா அல்லது அதை பங்கு வச்சு கொடுப்பாங்க யாரெல்லாம் போர்க்களத்தில் கலந்து கொண்டார்களோ எல்லோருக்கும் அதில் பங்கு கிடைக்கும் இருந்தாலும் மனுஷன் தானே ஒரு நப்பாசையில அவருக்கு பங்கு வைக்கப்படாத ஒன்றை அவர் எடுத்து வைத்ததாக எனக்கு சொன்னதாக ஞாபகம் பொருளை எடுத்து தர்மம் செய்யுங்கள் அது தர்மம் செய்யப்படாத வரை அவர் சபரில் வேதனை செய்யப்படுவார் என்றார்கள் செல்லதாலேசன் பள்ளியாசன்ல இருந்து பாய் குச்ச கூட எடுத்துட்டு போக அவங்க சில பேருக்கு பழக்கம் இருக்கும் பள்ளியாசனுக்கு வந்தாவே நாக்கள்லாம் அப்படி ஒரு மாதிரியா இருக்கும் பல்லெல்லாம் நோண்ற மாதிரி இருக்கும் பள்ளியாசல் பாய் குச்சை எடுத்து பல்லு குத்துறதுன்னு ஒரு சோகம் என்னதான் தனியா பல் குச்சி வாங்கி வச்சிருந்தாங்க வீட்டுல கடையில இருந்தாலும் அப்பெல்லாம் திரு துருன்னு இருக்காத பல்லு பள்ளிவாசலுக்கு வந்தோடனே அது என்னதான் செய்யணும் தெரியாது அது நோம்பு திறந்துதான் கேட்கவே வேணும் பள்ளியாசல் பாயில பாதி பள்ளிவாசல்ல பாய் கொஞ்சம் கொஞ்சமா இருந்து கரைஞ்சுக்கிட்டே போயிடும் எங்க கரையுது பாய் குச்செல்லாம் எங்க போகுது அப்படின்னா பலருடைய பல்லுகளுக்கு அது பல்லு குச்சா யூஸ் இருக்கும் ஒரு பல்லு குச்சி ஒரு பாய் குச்ச ஒருத்தர் வேண்டும் என்று பள்ளிவாசனுடைய பாய் குச்ச அவருடைய வீட்டுல கொண்டு போய் வச்சா போதும் அவருடைய ஒட்டுமொத்த சொத்தும் நாசமாவதற்கு சபம்னு சொல்றாரு அவர் எவ்வளவு நல்லவரா வேணாலும் இருக்கட்டும் அவர் எவ்வளவு உயர்ந்தவரா வேணாலும் இருக்கட்டும் அல்லாவுக்கு சொந்தமான ஒரு பொருள்ல ஒருத்தர் கை வச்சிட்டாருன்னா நிச்சயமாக அவர் வாழையடி வாழையாக அவருடைய குளம் கோத்திரம் வரைக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது இஸ்லாமிய வரலாறு இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை மார்க்கம் தருகிற விஷயம் அல்லாதீன்களை தன் குழந்தைகளாக சொல்லுவார் அதெல்லாம் எத்தீன்களை விட்டு போகிறார்களோ அப்பா இறந்து போயிட்டார் அந்த பிள்ளைகள் இருந்தால் அதை தன் குழந்தையாக அல்லது நிஷானகு சொல்லுவார் தன் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகிற பொருள் எத்தீன்களுக்கு வந்து சேருகிற பொருள் அந்த பொருளை பொருளை யாராவது ஒருவன் கையாடல் செய்து அவன் அதிலிருந்து சாப்பிட்டால் சொல்லும் போது அந்த உணவை அந்த கையாடலை இப்படி சொல்கிறான் அவன் நெருப்பை கட்டிக் கொள்கிறான் வயிற்று அவன் சாப்பிடுறது உணவல்ல சாப்பாடு அல்ல எத்தீமுடைய பெயரை வசூல் செஞ்சு அல்லது எத்திமுக என்று கேட்டு அதை எத்திமிடத்தில் ஒப்படைக்காமல் ஒருவன் தனக்கு சார்பாக தான் அதை உபயோகித்தால் அவன் வயிற்றில் உணவை சாப்பிடுவதில்லை நெருப்பை சாப்பிடுகிறான் என்று அல்லா தல சொல்றான் ஏன்னா அல்லாவுடைய சொத்துல அவன் கை வச்சு தாங்கிறதுனால எனவே வக்ஃபுடைய சொத்துக்கள் அல்லாவுக்கு சொந்தமானது சொத்துக்கள் அல்லாவுக்கு சொந்தமானது அதனுடைய சதக்கத்தின் ஜாரியாவை ஆசைப்பட்ட விரும்பிய நம்முடைய முன்னோர்கள் கோடிகளை தொடுகிற சொத்துக்களை இந்தியாவை பொறுத்தவரை பொருளாதார பொருளாதாரம் இரண்டாவது ரயில்வே மூணாவது சொல்றாங்க இந்த வக்ஃபு சொத்துக்கள் தான் இந்திய நாட்டின் இந்திய நாட்டினுடைய ஒரு வருஷம் பட்ஜெட் போடுறாங்கல்ல இந்த பட்ஜெட்டை விட பத்து மடங்கு ஜாஸ்தி உள்ள சொத்து வக்கோடுகள் வக்ஃப சொத்துக்கள் வக்போர்டுக்கு இருக்குன்னா வக்போர்டு தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ அவங்க அத்தா அம்மாட்டேன்னு கொண்டு வந்தாங்கன்ற பொருள் இல்ல ஆஹ் நம்முடைய முன்னோர்கள் என்று சொத்துக்கள் வக்ஃபத்துக்களை பொறுத்தவரை மார்க்கம் தெளிவான வழிகாட்டுதலில் செடித்தருகிறது என்ன விஷயம்னா அதற்கு உமரதியானவர்கள் ஹைபருடைய யுத்தத்துல உமரதி அல்லா அழுத்தாளர்களுக்கு ஒரு இடம் கிடைக்கிறது நிகழ்நாயன் சென்னதார சிமத்தில் உமரதிய கேட்கிறாங்க யார் சூழல்லா இப்படி இவ்வளவு ஒரு செல்வம் இவ்வளவு பெரிய மதிப்புள்ள ஒரு இடம் இதுவரைக்கும் நான் பார்த்தது கூட என் ஆயுசிலே இப்பதான் முதல் முதல்ல பெரிய சொத்து எனக்கு மொத்தமா சொந்தமாக இருக்கு சொத்து இத என்ன செய்ய அதேநாயகன் சல்ல உள்ள கேட்டப்பாசன் சொன்னாங்க இது தொடர்ந்து உனக்கு நன்மை தரணும்னு விரும்புறியா ஆமா அப்படின்னு வத்து செய்துட்டு உன்னுடைய பிள்ளைகளும் வடிவாள்களும் அதிலிருந்து அனுபவிப்பதற்கு அனுமதி கிரவுண்ட கொடுத்து கிரௌண்ட் கிரவுண்ட்ல இருந்து எவ்வளவு லாபம் வருதோ அந்த லாபத்தை உன்னுடைய உறவுகள் உன்னுடைய சொந்த பந்தம் புள்ள எல்லாரும் சாப்பிடலாம் தப்பில்லை சாப்பிட்டது போக மீதி அவங்க என்னவும் செய்யணும் தர்மமும் செய்யணும் இது இது ஒரு வகை வக்குதான் ஒருவேளை உன்னுடைய வாழையடி அடி வாழையாக வரக்கூடிய வாரிசுதாரர்கள் நின்று போனார்கள் என்றால் அது பள்ளியினுடைய மாலுக்கு சொந்தமாக மாறும் பிறகு மால் அந்த நிலத்தை அந்த இடத்தை தொடர்படியாக ஏழை எளியவர்களுக்கு மற்ற நல்ல காரியங்களில் சமுதாய காரியங்களில் அதனுடைய லாபத்தை செலவு செய்யும் ஆனால் வரை அந்த சொத்து விற்கப்படாது உமரநிலர் அவர்களுக்கு நபிகள் சொன்ன வார்த்தை

اپ اینا سینو فتصدق بگا عمر فی الفقراء وفی القربا وفی الرقاب وفی سبیل اللہ وبن السبیل واللیف ولا جناح علا من ولیہا ایا اکل منہا بالمعروف او یتعب صدیق غیر متعب بلن فیہی گنہ سینو ہے இவனுடைய வாரிசுகள் சாப்பிடலாம் எடுத்து லாபத்தை எடுத்து சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது அவர்களை உபயோகப்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது தாண்டி ஏழை எளியவர்களுக்காக கொடுத்து கொண்டே இருக்கணும் அவர்கள் இல்லாத சூழல் வரும்போது ஒட்டுமொத்த அந்த சொத்தும் மார்க்கத்திற்கு சமூகத்திற்கு சொந்தமான சொத்தாக வைத்தல் மாலுக்கு சொந்தமான சொத்தாக மாறி போகும் வைத்தல் மாலும் அந்த சொத்தை விற்க முடியாது அதை யாருக்கும் வகை செய்ய முடியாது என்னன்னு சொல்ல போனால் இவ்வளவு தெளிவாக மார்க்க சொல்கிறது சொத்தை செய்யக்கூடிய வாக்கை என்ன நிஜத்தில் வக்வு செய்கிறாரோ அதை மட்டும்தான் செய்யணும் இந்த இடத்தை நான் பள்ளிவாசலுக்கு ஒருத்தர் எழுதி கொடுத்துட்டா அதுல பள்ளிவாசல் தான் கட்டணும் பள்ளிவாசல் இல்லாம மதரசா மட்டும் கட்டக்கூடாது ஒருத்தர் இந்த இடத்த மதரசாவுக்கு வக்கு செஞ்சா அதை மதரசா தான் கட்டணும் இல்ல இல்ல மதரசா வேற இடத்துல இருக்கு மதரசா வருமானமே இல்ல கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு பேசாம ஏதாவது ஒரு பெரிய மாலை கட்டி விட்டா அதுல இருந்து வருமானத்தை வச்சு மதரசாவையும் நடத்திக்கலாம் அப்படின்னு அவருடைய மையத்துக்கு மாற்றமா அவர் மதரசா கட்டினு சொல்லி தந்த இடத்துல ஒரு மாலை கட்டி அது மதரசாவுக்குதான் பிரயோஜனம் ஆகுது மதரசாவுக்குதான் அந்த காசு போகுது என்றாலும் கூடாது ஏன்னா வாக்கிஃப் என்ன நியத்துல தந்தாரோ எந்த நியத்தில் அதை செய்வதற்கு மட்டும்தான் தவிர மற்றது பள்ளிவாசல்கள்ல குடி தண்ணீர் வைக்கிறோம்ல சில நல்லவங்க என்ன செய்வாங்க இதனுடைய பொறுப்பை நாங்க எடுத்துக்கிறோம் பள்ளிவாசல்ல எவ்வளவு பேர் வர்றாங்களோ அவங்களுக்கு குடி தண்ணீர் நாங்க குடுக்குறோம்னு இந்த தண்ணியை அவங்க காசுல வாங்கி தர்றாங்க எதுக்கு குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு வாங்கி தந்த அந்த காசுல அந்த தண்ணீர்ல கிளாச கழுக கூடாது சாதாரணமா நம்ம செய்யற வேலை டக்குன்னு திறந்து விடுவோம் எடுப்போம் நாலு சுற்றி சுத்தி கீழே ஊத்திட்டு அப்புறம்தான் புடிச்சு குடிப்போம் கிளாஸ கழுகலாம் எதுல கழுகணும் அதுலதான் கிளாஸை கழுகணுமே தவிர யார் குடிக்கிறதுக்கேன்னு தண்ணி வாங்கி தந்திருக்கிறாரோ அந்த தண்ணிய கழுகுறதுக்காக கூடாது இந்த அளவுக்கு சட்ட நுணுக்கங்களோடு சட்ட திட்டங்களை நாம கோபப்படுறோம் நமக்கு கோபம் வருகிறது என்ன பண்றாங்களே இந்த அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இன்னைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் போடப்பட்ட வக்ஃபருடைய சட்டத்தை திருத்து மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்களே ஏன் எல்லாம் செய்யறாங்க கோபம் நியாயம் தான் எதிர்க்கப்பட வேண்டியதுதான் அது இல்லாமல் ஆக்கப்பட வேண்டியதுதான் பத்து திருத்தங்கள் வரைக்கும் மட்டுமே அனுமதிக்கப்பட்ட நாற்பதுக்கும் மே மே திருத்தங்களை திருத்தமாக மத்திய அரசு சொல்கிறது சம்பந்தமே இல்லாமல் இஸ்லாம் அல்லாதவர்களும் இதில் தலையிடலாம் என்கிற விஷயத்தை திருத்தமாக தருகிறது முஸ்லிம்கள் மட்டும் இருக்கும் போதே வந்தோடு எந்த நிலைமையில் இருக்குன்னு நம்ம பார்க்கணும் பக்போர்களுடைய நிலைமை முஸ்லிம்கள் மட்டும் இருக்கிற வக்போல் இப்ப பக்போர்ல இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருக்க முடியும் முத்த இருப்பதோ அல்லது தலைவராக இருப்பதோ இஸ்லாமியர்கள் மட்டும்தான் மூணு எம்பிக்கள் பக்போர்களுடைய எம்பிக்களாக இருக்க முடியும் இப்ப அதனெல்லாம் மற்றவர்களும் வரலாம் என்கிற சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வருது முஸ்லிம்கள் மட்டும் இருக்கும் போதே இப்பவே நம்ம பேசி இருக்கிற பேச்சுக்கள் என்னன்னா பாவி பசங்க எவரோ அட்டை போடுறாங்க எப்படி எப்படிலாம் திங்கிறானுங்க பக்போர்டு மட்டும் கிடைச்சிட்டா போதும் ஒருத்தர் சீட்டை கூட வேணா போல தெரியுது எம்பி கூட விட்டு கொடுத்துருவாரு பக்போர்டுக்கு தலைவரானா போதும் என்ன பண்ணணுமோ என்ன முடிக்கணுமோ முடிச்சுக்கலாம் நல்லண்ணங்கள் எல்லாம் மாறி போய் பாதுகாக்கணும் எந்த அரங்கத்து நம்முடைய முன்னோர்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நம்முடைய அல்பத்து ட்ரெஸ்டின் மூலமாக பெரியபாளையத்தில் இருக்கக்கூடிய அஹ் பெரியபாளையம் பெரிய கோயில் ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கு பூத்துக்கொண்ட போற வழியில அதுக்கு பக்கத்துல ஒரு பாலடைஞ்ச பள்ளி நீண்ட காலமாக ஒண்ணுமே இல்லாம பாலட்டுக்கு போய் புதனெல்லாம் மண்டி போய் கிடந்த ஒரு பள்ளி அதனுடைய ட்ரஸ்டின் மூலமாக மீட்டெடுத்து எடுத்து வக்போர்டுக்கு சொந்தமான இடம் என்பதை கண்டுபிடிச்சு வக்போர்டுக்கு போய் அந்த இடத்தை மீட்டினாங்க அழகத்துல எல்லாம் இன்னைக்கு ஐவேளை தொழுகிற பள்ளியாக அதை மாத்தி வச்சிருக்கோம் அஞ்சு வேளை தொழுகு நடக்குது இப்பாங்க அதனுடைய வரலாறுகள் எடுத்து பார்த்தா பெரியபாளையம் பெரிய கோயில் கூட இந்த வத்து செய்யப்பட்ட இடத்துலதான் இருக்கு பக்தோட இடத்துலதான் இருக்கு எவ்வளவு சொத்துக்கள் போயிடுச்சு போன பிறகும் கூட இப்ப மீட்டெடுத்த பிறகு அந்த பள்ளிக்கென்று பல ஏக்கர் நிலங்கள் சொந்தமா இருக்கு இன்னைக்கு இருக்கு இதுல எவ்வளவோ விஷயங்களை மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற மாநில அரசாங்கத்துல இருக்கக்கூடிய சாதாரண ஒரு எம்சியா இருக்கிறவர் ஒரு வாழ்த்து உறுப்பினரா இருக்கிறவர் கூட பக்தோட சொத்து இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவருக்கு மூக்கு அறிக்க ஆரம்பிச்சிருக்கு இதை எப்படி மலைங்கி போடலாம் எப்படி ரவுண்ட் பண்ணலாம் எப்படி நமக்கு சாதகமா கொஞ்சம் கூட பயம் இல்லை நம்ம யாரையோ பேசுறவங்க விட்டுருங்க வேற விட்டுருங்க அவங்க அவங்கள பத்தி யோசிங்க நம்மளுடைய மண்ணடியை சுத்தி எவ்வளவுக்கு சொந்தமான வக்ஃபத்துக்கள் இருக்கு ஈதுகா பள்ளிக்கு சொந்தமான வக்கு சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு மஸ்ஜித் மாமூருடைய பள்ளிக்கு சொந்தமான வக்ஃபத்துக்கள் எவ்வளவு இருக்கு சமுதாஸ் மஸ்ஜித் மகதூமுக்கு சொந்தமான வக்ஃபத்துக்கள் எவ்வளவு இருக்கு இதனுடைய நிலை என்ன அவங்க எந்த நியத்துல எந்த ஆசையில இந்த வக்ஃபச்சத்துக்களை விட்டுட்டு போனாங்களோ அந்த வக்ஃபச்சத்துக்கள் முறையாக பராமரிக்கப்பட்டு முறையாக அது செயல்படுதா இல்லைன்னா இன்னைக்கு தரவாடகங்கிற பேர்ல ஐம்பது ரூபா கொடுத்து நூறு ரூபா கொடுத்து அதுல நாடு மாடி பில்டிங் கட்டி ஒரு மாடியில நாம இருந்து மூணு மாடிய வாடகை விட்டு அதெல்லாம் பதில் சொல்ல வேணாமா நாம மனசாட்சி இருக்கா நமக்கு இதே நம்ம இடமா இருந்தா இந்த இடத்துல இவ்வளவு முக்கியமான இடத்துல நம்ம சொந்த இடத்த யாராவது ஒருத்தருக்கு ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு தர வாடகை விட்டுட்டு அவன் இஷ்டத்துக்கு நீ அஞ்சு மாடி கட்டிக்க நாலு மாடி லட்சக்கணக்கில் வாடகை விட்டுக்க நான் ஒரு மாடு இருக்கேன் இருந்தா சும்மா இருப்போமா நம்மளை விட ரோஷக்காரன் தான் அதை மட்டும் மறந்துடாதீங்க அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லும் போது எந்த அளவுக்கு இன்னொல்ல ரஹீன் நான் ரொம்ப அன்பாளன் நான் ரொம்ப அன்புள்ளவன் அப்படின்னு சொல்றான்னா அதே அளவுக்கு நான் ரொம்ப ஜப்பார் அடக்கியாலும் வச்சுக்கீங்க தாங்க மாட்டேங்க அல்லாஹனுடைய கோபம் பயங்கரமானது நம்முடைய சொத்துல இன்னொருத்தன் கை வச்சா நம்ம கோபம் இல்ல ஒரு ஜான் இறக்க விட மாட்டேங்கிறானே ஒரு இன்ச்சி இடம் போனா அண்ணன் தம்பியா இருக்கா கூட கோபப்படுறானே இது அல்லாவுடைய சொத்துக்கள் அம்மாவுடைய சொத்துல கொஞ்சம் கூட பயம் இல்லாம அல்லாவனுடைய பயம் இல்லாம என்ன ஆகும் நம்முடைய நிலைமை என்ன ஆகும் நாம் அதுல வாழ்றது காரணமே நல்லா இருக்கணும்னாலும் சந்தோஷப்படுத்தாலும் வாழ்றோம் ஆனா நம்முடைய குலமே அழிந்து போவதற்கு அது காரணமா இருக்கும்னா யாருக்காவது இருக்கு மனசு ஒரு உண்மையான பயம் அப்படித்தான் இருக்கணும் உண்மையான அல்லாவின் மீது உண்டான பயம் இருக்கணும் சொத்துக்களை யார் யாகும் அம்மான் எடுத்துதான் அதான் இருக்கட்டும் அவன் தான் தெரிஞ்சு எடுக்கிறானோ எடுக்கிறானோ அதெல்லாம் விட்டுருங்க தெரிஞ்சே தப்பு செய்யற நாம இருக்கிறோமா இல்லையா இன்னைக்கும் இன்னைக்கு நாம தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம்ல நமக்கே ஒரு மன உறுத்தல் இது பள்ளிவாசலுக்கு சொந்தமானது சொத்தா வக்ஃபு சொத்தாச்சு முன்னோர்கள் வக்ஃபு செஞ்சு போன சொத்தாச்சு இதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கத்தானே வேணும் இதுக்குன்னு ஒரு லெவல் இருக்கத்தானே வேணும் அதையும் தாண்டி தரவாடகிறது தரமட்டமாவா கொடுக்கறது தரவாடகிறது வக்ஃபுத்தனுடைய தரவாடக அதுக்குண்டான நியாயமான உண்மையிலேயே நம்முடைய முன்னோர்கள் ஏன் விட்டுட்டு போனாங்க தெரியுமா ஏழைகள் கஷ்டப்படுறவங்க இருக்கக்கூடாது எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் சிரமப்படுறவங்க குடிசை கட்டியாவது அங்க வாழணும் குடிசை இல்லாம எவ்வளவு பேர் ரோட்ல கிடைக்கிறான் ரோட்ல இருக்கக்கூடாது அவங்களுக்கு ஒரு குடிசை வேணும் ஒரு இடம் வேணும் அந்த இடத்துல இருந்து அவங்க இருக்கணும் பள்ளியாசல பக்கத்துல இருந்து அவங்களுக்கு யாராவது போற ஓரோ சோத்தை கொடுப்பாங்க சாப்பாடு கிடைக்கும் இப்படி எல்லாம் நினைச்சுதான் எத்தனையோ இடங்கள்ல தர்காக்களுக்கு பக்கத்துல பாருங்க பெரிய இருக்கக்கூடிய ஒரு விசாலமான இடம் ஒதுங்குற இடம் படுக்கிற இடம் தூங்குற இடம் பக்கு செஞ்சிருப்பாங்க ஏன் இடம் வந்து தூயில் போட்டு தூங்குறா எவ்வளவு நன்மை கிடைக்கும் நிம்மதியா தூங்குறானே யாரோ ஒருத்தர் சாப்பாட்டுக்காக எங்கெங்கயோ அலையாம அங்க கொண்டு போய் சாப்பாட்டு கொடுக்கலாம் அங்க போனா மிஸ்கின் இருப்பாங்க தெரியும் அங்க போனா அந்த ஏழை இருப்பாலும் தெரியும் தைரியமா கொண்டு போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கலாம் அவனுக்கு அந்த சாப்பாடு கிடைக்குது சிரமப்படுறவன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் வஃப்பு ஆனா இருக்கிறவன் மேலும் மேலும் கொழுத்து போறான் வஃப்பு சொத்தை வாங்கி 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 இல்லாம இருக்கப்பட்டவன் இன்னும் இல்லாமலேயே இருக்கிறான் இதுக்காக வஃப்பு சொத்துக்கள் வஃப்பு செய்யப்படலை அவங்களுடைய நோக்கமும் இது அல்ல அவங்களுடைய ஆசையும் இதா இல்ல யாரோ ஒருத்தன் தனக்கு தத்தாது எக்ஸ்ட்ரா வாங்கி வாங்கி போட்டு இருக்கிற நிலம் அது வந்து வருதான் வருதா யார் வாங்குவா அவர் தான் வாங்குவாரு மொத்தமா அவர் தான் வாங்கி வச்சிருக்கிறாரு அவர் தான் ஆளு மற்றவங்களுக்கு எல்லாம் வாங்குற சக்தி கிடையாது வாங்க முடியாது அந்த நிலத்தை வாங்கி அதுக்குண்டா அதுல எவ்வளவு பேரு நான் இத்தனை வருஷம் இருந்துட்டேன் அத்தனை வருஷம் இருந்துட்டேன் எனக்கு சொந்தமானது நவதுமில்லா நீங்க வேணா பாருங்க சிலருடைய வரலாறு பாருங்க யாரெல்லாம் வக்ஃபருடைய சொத்துல கை வச்சாங்களோ அவங்களுடைய வாரிசுகளுடைய நிலைமை இன்னைக்கு என்னன்னு யோசிங்க நம்ம கண் முன்னால பாத்துட்டு இருக்கோம் நம்ம கண் கூட பாத்துட்டு இருக்கோம் யாரெல்லாம் வக்ஃபு சொத்துல கை வச்சு விளையாடினாங்களோ யாரெல்லாம் வக்ஃபு சொத்தை சாப்பிட ஆரம்பிச்சாங்களோ அவங்களுடைய வாரிசுகள் இன்னைக்கு நல்லா இல்லை நாமும் அந்த நிலைமையில இருந்தா நோது இல்லாமல பாதுகாக்கட்டும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னாலும் சம்பாதிக்கிறோம் நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா தான் இவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்ங்கிறதுக்காக இவ்வளவு சிரமங்கள் படுறோம் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி வீட கட்டி சம்பாதிச்சு எல்லாமே நல்லா தானே நம்மளுடைய மறைவுக்கு பின்னாடி நம்ம ஊற்றான பின்னாடி நமக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம் இப்போ எல்லாம் ரசூனு சொல்கிற வார்த்தை பக்திச்சத்துல விளையாடுறவங்க நல்லா இருக்க முடியாது என்கிறான் பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும் இப்ப மட்டுமல்ல மௌத்தாமான பிறகு பிள்ளைகளுக்கு மத்தியில பிரச்சனை வரும் குடும்பங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ்வதற்குண்டான வாய்ப்பே இல்லாமல் போகும் ஏன்னா கை வைப்பது ஒப்புட ஒப்புடை சொத்தில் எப்படி மத்திய அரசுக்கு ஒப்பு தலையிட உரிமை இல்லையோ மத்திய அரசு வக்போடு இடத்தில் என்ன உரிமையோ அதைத்தான் செய்யணுமோ அந்த பவர் மத்திய அரசுக்கு இல்லையோ அதே அளவுக்கு கொஞ்சமும் குறையாமல் வக்ஃபு சொத்தில் கைங்கரியம் செய்வதற்கு அதை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு எந்த அதிகாரிக்கும் எந்த தலைவருக்கும் உரிமை கிடையாது எங்கத்த ஒரு சொத்தை வக்ஃபு செஞ்சிருக்கிறார் வச்சுங்க நான் அந்த சொத்துல உரிமை கொண்டாட முடியாது நான் அந்த சொத்தை யாருக்கும் தானம் பண்ண முடியாது நான் அந்த சொத்தை விற்க முடியாது எனக்கே அந்த உரிமை இல்லைங்கும் போது வக்ஃபோடு எங்க அந்த உரிமை வரும் அளவுக்கு அதனுடைய தலைவர்களும் சரி மற்றவர்களும் நமக்கே அதனுடைய சட்டத்திட்டங்கள் தெரியல அவ்வளவு இடம் சும்மா கிடக்குது அங்க காலேஜ் கட்டலாம் நல்ல விஷயம் அழகும் தெரியல காலேஜ் கட்டுறதுக்கு வக்ஃபெய்யக்கூடாது கோயில் கட்டுறதுக்கே வக்ஃப செஞ்சிருக்காங்க தெரியுமா வக்ஃபுன்னே அதுக்கு பேரு இன்னைக்கும் வக்ஃபு சொத்துல ஒரு இடத்த வக்ஃபு செஞ்சிருவாங்க எப்படின்னா இந்த ஊர்ல எல்லாம் ஒன்னா இருக்கிறோம் அதனால மும்பத கோயில் கட்டிக்கோங்க பள்ளிவாசலும் கட்டுங்க கோயிலும் கட்டுங்க சர்ச்சும் கட்டிக்கோங்க பண்ணிக்கோங்க ஒரு சமத்துவத்துக்கா அப்படின்னு செஞ்ச முன்னோர்களுடைய வக்ஃப சொத்துக்கள் எவ்வளவு கோயில்கள் இன்னைக்கு வக்ஃப சொத்துல இருக்கு தெரியுமா வக்போடு சொத்துல கோயில்கள் இருக்கு இதெல்லாமே நம்முடைய குறைபாட்டினால் வரக்கூடியது நாம அதைத்தான் பேசணும் மத்திய அரசுல இருக்கிறாத அத எம்பி எதிர்த்து கேட்கணும் அது அதுக்குண்டான ஆதரவை நம்ம கொடுக்கணும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நாம என்ன செய்யணும் இந்த வக்ஃபு சொத்துக்கள் நம் கைவசம் இருந்தால் அல்லா பாதுகாக்க வேண்டும் அதுக்குண்டான உரிய மரியாதையை அந்த சொத்துக்களுக்கு நாம் தர வேண்டும் ஒரு பள்ளிவாசல் சார்பாக அந்த பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு சொத்தாக இருந்து அந்த சொத்தில் நாம ஊடுபட்டு சந்தோஷமா இருந்தா அதனுடைய பிரதிபலனில் கொஞ்சத்தையாவது பள்ளிவாசலுக்கோ மற்றவர்களுக்கோ நிச்சயம் நாம் செய்ய வேண்டும் நாம் அனுபவிப்பது நம்முடைய முன்னோர்கள் கஷ்டப்படுபவர்களுக்கென்று விட்டு சென்ற வெட்டி சென்ற அந்த சொத்தை அந்த நிலங்களை நாம் ஓரளவுக்கு அனுபவிப்பதற்கு தான் மார்க்க அனுமதிக்குமே தவிர நான் சொந்த முன்னாடி நானே இங்க ராஜாவா கொடிகட்டி பறப்பதற்கு வார்த்தை அனுமதிக்காது அதுக்காக அந்த எண்ணத்துக்காக வக்ஃப சொத்துக்கு வக்ஃபு செய்யப்படல எனவே வக்ஃபுடைய நோக்கம் வரிந்து வஃப்பை நாம் பயன்படுத்தும் போது அந்த சட்டத்தையும் அல்லா பாதுகாப்பான் அதன் மூலம் நம்மையும் அல்லா பாதுகாப்பான் அதில் நாம் ஆக்கிரமிப்புகள் செய்யப்படும் போது அதில் நாம் பிரச்சனைகளை முன்னெடுக்கும் போது எத்தனையோ பேர் இன்னைக்கு எவ்வளவு கேஸ் விட்டுக் கொடுக்க மனசு ஊடு கட்டிட்டே இருந்தால் அஞ்சாவது இடத்தையும் இவ் கோரி ஆட்ட போடுறாரு இதுல ஒரு பிரச்சனை போகுது கோர்ட் வரைக்கும் போகுது போனா கூட அவர் நின்று வாதாடுவார் இது எனக்கு தான் சொந்தமாக சொல்றாரு தவிர அவருக்கே மனசுல ஒரு உருத்து வர வேணாம் ஆல்ரெடி நாலு சொத்தை ஆட்டம் போட்டனே இது அஞ்சாவது சொத்தாச்சு அப்படின்னாவது ஒரு என்ன வேணாம் அவருக்கு எனவே நாம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா

الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته